இஸ்ரேல் உடனடியாக தாக்குதலை நிறுத்தக் கோரி ஐநா சபையில் ரஷ்யா கொண்டு வந்த தீர்மானம் தோல்வி. காசா மீதான தாக்குதலை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்தக் கோரி ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் பாதுகாப்பு சபையில் ரஷ்யா கொண்டு வந்த தீர்மானம் தோல்வியை தழுவியது. ரஷ்யா கொண்டு வந்த தீர்மானத்தில் ஹமாஸ் அமைப்பின் பெயரை குறிப்பிடவில்லை. ஐநா பாதுகாப்பு சபையில் தீர்மானம் நிறைவேறியிருந்தால் இஸ்ரேலுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். ஆனால் அமெரிக்காவின் உதவியால் தீர்மானம் தோல்வியில் முடிந்தது. மொத்தமுள்ள பதினைந்து உறுப்பு நாடுகளில் தீர்மானம் நிறைவேற ஒன்பது வாக்குகள் தேவை. ஆனால் ரஷ்யாவின் தீர்மானத்திற்கு ஐந்து வாக்குகளும் தீர்மானத்தை எதிர்த்து நான்கு வாக்குகளும் கிடைத்தன. ஆறு நாடுகள் இந்த வாக்கெடுப்பை புறக்கணித்ததால் தீர்மானம் தோல்வியில் முடிந்துள்ளது. ஐநா பாதுகாப்பு சபையில் தற்பொழுது நிரந்தர உறுப்பு நாடுகள் என்ற அந்தஸ்து ஐந்து உறுப்பு நாடுகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. இவை வீட்டோ அதிகாரம் படைத்த வல்லரசு நாடுகள். இந்த பட்டியலில் America, China, Russia, Britain, France ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. தற்காலிக உறுப்பு நாடுகள் அந்தஸ்து சுழற்சி அடிப்படையில் வழங்கப்படுகிறது. காசாவில் மனிதநேய உதவிகளுக்கு வழிவகை செய்யக்கோரி பிரேசிலில் கொண்டு வரும் தீர்மானம் விரைவில் வர உள்ளது. இந்த தீர்மானத்தில் ஹமாஸ் அமைப்பை பிரேசில் கண்டித்துள்ளது.